Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி ஆடியோ நாவல். எழுதியவர் ஸ்ரீராம் விஸ்வநாதன். வாசிப்பது ரே விஜயலட்சுமி. அத்தியாயம் இருபத்தி மூன்று. ஆஹூம். முன்பொரு காலத்தில் ஒரு மந்திரவாதி எதை பற்றி சொல்லி முடித்தாலும் அதற்கு முத்தாய்ப்பாக ஆகும் என்று சொல்லித்தான் முடிப்பான். இதனை அனைவரும் தவறாகவே புரிந்து கொண்டனர். ஒருவர் அவருடைய மனைவியை கொலை செய்யப் போவதாக சினத்தில் மந்திரவாதியிடம் குமுறினார். மந்திரவாதியும் அதற்கு ஆகும் என்று சொன்னான். ஒருவர் செக்கு இயந்திரம் வாங்கி தொழில் தொடங்கப் போவதாக கூறினார். மந்திரவாதியும் ஆகும் என்றான். இவ்விருவரும் தத்தம் காரியங்களை செய்து முடித்ததிலிருந்துதான் மந்திரவாதி எது சொன்னாலும் நடக்கிறது என்று அந்த ஊரில் ஒரு வதந்தி பரவியது. ஆனால் உண்மையோ ஒளிந்து கிடந்தது. மந்திரவாதி ஒரு யட்சியிடம் குறிப்பிட்டதொரு மந்திர சக்திக்காக மன்றாடிய போது அவள் அதற்கு பதிலாக அவனது மொத்த நினைவுகளையும் நினைவு சக்தியையும் கேட்டாள். மந்திரவாதி சூதாக அவளிடம் பேரம் பேசினான். அந்த சக்தியை ஒரு நாள் கழித்து தனக்கு கொடுக்குமாறு யட்சியை அவன் கேட்டுக்கொண்டான். யட்சியும் ஒப்புக்கொண்டாள். ஆகவே அவன் மொத்த நினைவுகளும் நினைவாற்றலும் போவதற்கு முன்னால் அவனிடம் ஒரு முழு நாள் இருந்தது. அந்த ஒரு நாள் அவகாசத்தில் அவனது மூளைக்கு அவனே உண்டாக்கிய கணக்கன்தான் ஆகும். அது மந்திரவாதியின் மூளைக்குள் வசிக்கும் மிகச்சிறிய இயந்திர மனிதன். மந்திரவாதி நினைவு அழிய அழிய அவன் அதனை மீண்டும் ஏற்படுத்தி கொண்டே இருப்பான். மந்திரவாதி எப்பொழுதெல்லாம் ஆஹூம் என்கிறானோ அப்பொழுதெல்லாம் புது விடயங்களை இயற்றுவான். அவள் அழகாக இருக்கிறாள், ஆஹூம். அவள் தேவதையை போன்றிருக்கிறாள், ஆஹூம். அவளை பார்க்கையில் மனம் பிறழ்கிறது, ஆகும் என்று கூறிக்கொண்டே மந்திரவாதி தனக்கென்று உலகத்திலேயே அழகான இயந்திர பெண் ஒருத்தியை உருவாக்கி முடித்தான். அதற்காக எச்சியிடம் மன்றாடி பெற்றதுதான் அந்த மந்திர சக்தி. அந்த இயந்திர பெண்ணிற்கு ஒவ்வொரு முத்தம் கொடுக்கையிலும் ஆகும் என்றான் மந்திரவாதி. மணலை திரித்து ஒரு பெண்ணை செய்யத் தொடங்கினேன், ஆகும். அவளை இன்றுதான் செய்து முடித்தேன், ஆகும். இதோ பார், ஆயிரமாவது ஆயிரத்தி ஓராவது பச்சை கற்கள், ஆகும். கண்களை போன்ற வடிவத்திலிருந்த அந்த பச்சை கற்களை அந்த இயந்திர பெண்ணின் முகத்தில் பதிய வைத்தான் மந்திரவாதி. அந்த இயந்திர பெண் தனது பச்சை கண்களால் அவனை புதையலாக பார்த்தாள். அத்தியாயம் இருபத்தி மூன்று நிறைவடைந்தது.